அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ரமலானுடைய ஐந்தாவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார் يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسولا. وعن أبي برزة الأسلمي رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تزول قدما عبد يوم القيامة حتى يسأل عن عمره فيما أفناه، وعن علمه فيما فعل، وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه، وعن جسمه فيما أبلاه، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சோடுகளை எல்லாம் அணு அணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபித்தோழர்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேயர்களே, இன்றைய தலைப்பில் வாலிப பருவம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற சில செய்திகளை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அளப்பெரும் ஒரு நிஅமத் அவனுடைய வாலிப பருவம். சுறுசுறுப்பான துடிதுடிப்பான இந்த பருவத்தில் அவன் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், அவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், அவனுடைய அமல் இபாதத்துகள் இந்த பருவ வயதில் எந்த அளவுக்கு அவன் செய்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு மிக பெரும் ஒரு பலமாகும் வயது முதிர்ந்த காலத்துல. ஆனால் இன்றைய வாலிபர்களுடைய நிலைமைகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்க மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த ஒரு பாவமான காரியமாக இருந்தாலும் அதை மன்னிப்பதற்காக வேண்டி, அதை அழிஞ்சு போகிறதுக்காக ஏதாவது ஒரு வழிகள் அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக நல்ல காரியங்கள் கெட்ட விஷயங்களை அப்படியே போக்கி விடுது. நாம செய்யக்கூடிய இந்த நல்ல காரியங்கள், குறிப்பாக இந்த வாலிப பருவத்துல நாம செய்யக்கூடிய இந்த அமல்கள், பதினஞ்சு வயது முதல் முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பருவம் இருக்கின்றதே, இந்த பருவத்தை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை. எனவே இந்த காலத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லி காட்டுறாங்க என்றால், நான் மேலே ஓதிய இந்த குர்ஆனுடைய வசனம் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்குது நம்மளுக்கு. அதுக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு கனிமத்தாக அருள்கொடையாக கிடைப்பதற்கு முன் இந்த ஐந்தை நீங்கள் மிக பெரும் பொக்கிஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அதில் ஒன்றுதான் ஷபாபக கபல ஹரமி, உங்களுடைய வயோபத்து வயோதிபத்திற்கு முன்னால் வாலிபத்தை நீங்கள் கனிமத்தாக பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அளப்பெரும் ஒரு நிஅமத். எனவே சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வாலிப பருவம் என்று சொன்னால் என்ன? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாலிப பருவத்தை எப்படி கழித்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக வளர்க்கப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய வாலிப பருவம் எப்படி இருந்துச்சு என்கிற செய்திகளை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாலிப பருவத்தை பார்க்கும் பொழுது மேலானவர்களே, முழு மக்கத்து மக்களும் மக்கா வாசிகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டிய பெயர்கள் இரண்டு. முதலாவது அல் அமீன், இரண்டாவது அஸ்ஸாதிக். அல் அமீன் என்று சொன்னால் மிக நம்பிக்கைக்குரியவர், அசாதிக் என்று சொன்னால் உண்மை பேசக்கூடியவர். இப்ப இந்த ரெண்டு பெயர்களும் இஸ்லாத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய காலகட்டம், நபி அவர்களுடைய வாலிப புள்ள வாலிப காலகட்டம். அந்த காலகட்டத்துல கலிமா சொல்லாதவர்களால் வைக்கப்பட்ட புனை பெயர்கள், பட்ட பெயர்கள். அருமையானவர்களே, இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப பருவம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வளர்த்த அந்த வளர்ப்பு பிள்ளைகளை அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு பிள்ளையாக இருக்கிறாங்க. ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, இன் கதர்த அன் துஸ்பிஹ வ தும்சிய வலைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுன் ஃபஃஅல். நபி அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னால், அருமை மகனே, என்னுடைய செல்வமே, என்னுடைய தங்கமே, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய முறையில பிள்ளைகளை அட்வைஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்கிறது, சுப்ஹானல்லாஹ், ஒரு கெட்ட வார்த்தைகளாக சொல்லி பிள்ளைகளை போ கூப்பிடுறதை விட இந்த மாதிரி கண்ணியமான வார்த்தைகளை சொல்லி நபி அவங்க எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னால், என்னுடைய அருமை மகனே, இன் கதர்த்த அன் துஸ்பிஹ வ தும்சிய, நீ ஒவ்வொரு நாளும் காலை பொழுதை அடைகிறாய், ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதை அடைகிறாய், காலையும் வருது மாலையும் வருது, ரெண்டையுமே நீ பார்க்கிற. ஆனால் வலைஸ ஃபீ கல்பிக லி அஹதின், யாரை பத்தியும் ஒரு கெட்ட எண்ணம் உன்னுடைய உள்ளத்துல இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ் ஃபஃஅல், நீ இதையே கண்டினியூ பண்ணு, யாரை பத்தி உண்டான கெட்ட எண்ணத்தையும் உன்னுடைய உள்ளத்துல வைத்துக் கொள்ளாத, இதை நீ கண்டினியூ பண்ணு. வதாலிக மின் சுன்னதி, இதுதான் என்னுடைய வழிமுறை. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளையுடைய வளர்ப்பு. நபி அவர்கள் வாலிபர்களுக்கு சொன்ன வார்த்தைகள் இதுதான். ஆனால் சங்கை மிகுந்த அல்லாஹ்வுடைய நபி அவர்களுடைய காலத்தில் இருந்த வாலிபர்களுடைய நிலைமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கோபப்பட்டாங்கன்னு சொன்னால், பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்பட்டும் பாங்கு சப்தம் காதுல கேட்டும் யாரு பள்ளிவாசலுக்கு வராம வீடுகள்ல தொழுகிறாங்களோ, நம்மள அதிகமானவங்க வீட்டுல கூட தொழுகிறது கிடையாது. ஆனால் நபி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பாங்கு சப்தம் கேட்டும் வீட்டுல தொழுகிறாங்க பாத்தீங்களா, இவர்களை பார்த்து நபி அவர்கள் கோபப்பட்டு சொல்றாங்க, லகத் ஹமம்து அன் ஆமுர ஃபித்யதி, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்களை நான் அழைத்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்களை நான் அழைத்து ஃபயஜ்மஉ ஹஸபம் மினல் ஹதபி, விறகு கட்டைகள் எல்லாம் சேர்த்து கொண்டு போய் யாரெல்லாம் பள்ளிவாசலுக்கு வராம வீட்டுல தொழுதுகிட்டு இருக்கிறாங்களோ அவர்களுடைய வீட்டை எரித்து விட என் மனம் நாடுகிறது, எனக்கு ஆசையா இருக்குது, அந்த அளவுக்கு நான் கோவப்படுறேன். காரணம், எல்லாத்துக்கும் காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுக்கிறது வாலிபர்களை தான். எனவே சங்கு மிகுந்த அல்லாஹ்வினுடையார்களே, என்ன காரணம்? இஸ்லாத்துக்கு அந்த அளவுக்கு பிடிமானமாக இருந்தார்கள் வாலிப செல்வங்கள், தீனுடைய பற்றாக இருந்தார்கள், பற்றுள்ளவர்களாக இருந்தாங்க, மார்க்கத்தை பத்தி ரொம்ப ஆர்வமாக தெரியக்கூடியவங்களாக இருந்தாங்க, மார்க்கத்துடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். அத்தனை வாலிபர்களுடைய வாழ்க்கையும் நபி அவர்களுடைய காலத்துல இந்த மாதிரி தான் அமைஞ்சிச்சு. ஆனால் சங்கம் மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். நபி அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், ஹதரத் அபூ பர்சத் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த நாலு கேள்விகளுக்கு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லாம ஒரு காலை கூட நம்ம முன்பின் வைக்க முடியாது. அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ஆயுளை எப்படி நீ கழிச்ச, உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வயசு போய் வயசு போயிட்டே இருந்துச்சு, அந்த வயசை நீ எந்த வழியில கழிச்ச. வான் இல்மிஹி ஃபீமா ஃபஅல், நீ கற்ற கல்வியை கொண்டு என்ன அமல் செய்தாய், கற்ற கல்வியை கொண்டு நீ செய்த அமல் என்ன. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா கேட்பான், வான் மாலிஹி மின் ஐன இக்தஸப வ ஃபீமா அன்ஃபகா, நீ சம்பாதிச்சாய் உன்னுடைய வியாபாரத்துல, விவசாயத்துல, உத்தியோகத்துல நீ எந்த வழியில சம்பாதிச்சாய், சம்பாதிச்ச அந்த செல்வத்தை எந்த வழியில நீ செலவு பண்ணின, எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டும். அடுத்ததாக வான் ஷபாபிஹி ஃபீமா அபலா, உன்னுடைய வாலிபத்தை எந்த வழியில் கழித்தாய். எனவே மேலானவர்களே, இந்த பதினைந்து வயது முதல் முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் இருக்கக்கூடிய எங்களுடைய வாலிப பருவம் இருக்கின்றது, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப பருவமும் நபி அவர்கள் வளர்த்த பிள்ளைகளுடைய வாலிப பருவமும் இதுதான். நாம எடுக்கிறதாக அந்த எத்தனையோ சஹாபாக்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஹதரத் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, அத்துணை பேர்களும் நபி அவர்களால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள். மேலானவர்களே, இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னைக்கு நம்ம வாலிப பருவம் எந்த அளவுக்கு கழியுது என்று சொன்னால், சொல்வதற்கு கூட ஒரு கசப்பான சில உண்மைகளை நாம் சொல்லிதான் ஆக வேண்டும். பெற்றோர்களுக்கு கட்டுப்படக்கூடிய விதம் என்ன? எங்களுடைய பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? நண்பனுக்கு கொடுக்கிற மரியாதை கூட உம்மா அப்பாவுக்கு இல்லாம போயிருச்சு இந்த காலத்துல. அடுத்தது சங்கையானவர்களே, உடன் பிறப்புகள் இருக்கக்கூடிய சந்தேக சச்சரவுகள், சுப்ஹானல்லாஹ், கொள்கை கோட்பாடுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால், அநேகமான வாலிபர்கள் ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்காங்க. ட்ரக்ஸ் போதைப் பொருளுக்கு அடிமையாக அடிமையாக கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஸ்மோக்குக்கு அடிமையாகி கொண்டிருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ வாலிபர்கள் இன்றைய வரைக்கும் அவர்கள் தொழு தொழுகை என்று சொன்னால் என்னாண்டு புரியாத வாலிபர்கள் இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. சங்கை மிகுந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, தாயுடன் மகன் நடக்கக்கூடிய விதம் என்ன? இஸ்லாம் என்ன சொல்லி கொடுக்குது? இன்றைய நிலைமையில சில வாலிபர்களுடைய நிலைமை என்னால் எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால், மேலானவர்களே, நிக்காஹ் நிக்காஹ்வை அவனாகவே நடத்தி கொள்கிறான். அந்த நிக்காஹுடைய மஜ்லிஸ்ல உம்மாவுக்கும் இடம் இல்லை, வாப்பாவுக்கும் இடம் இல்லை. அந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறார்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளால். காரணம், வளர்ப்பு இந்த அளவுக்கு இருந்ததினால் அந்த பிள்ளைகள் பெற்றோர்களை புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கு வருகிறார். அவனுடைய தோழமையை, அவனுடைய வாழ்க்கையை அவன் சரி செய்து கொள்ளக்கூடிய அந்த நிக்காஹுடைய வயது வந்ததற்கு பிறகு அந்த நிக்காஹுல கூட உமா அப்பா கலந்துக்கிற முடியாத அளவுக்கு பெற்றோர்கள் ஆக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னார்கள், ஷாபு நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிழலே இல்லாத அந்த அரசுடைய நிழலை மட்டும் ரப்புல் ஆலமீன் மஹ்ஷர் மைதானத்தில் சிலர்களுக்கு கொடுக்கிறான், ஏழு நபர்களுக்கு கொடுக்கிறான். அதுல ஒருவர் தான் ஒரு வாலிபர். ஷாபு நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹி தஆலா, அல்லாஹுடைய பாதையிலேயே அல்லாஹுடைய வாழ்க்கையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த ஒரு வாலிபர். மேலானவர்களே, இந்த வாலிபர்கள் மட்டும்தான் நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே தப்பித்துக் கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் சில வாலிபர்களுடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹ்ஷர்ல எப்படி அவர்கள் நடந்துக்கிறாங்கிறத ரப்புல் ஆலமீன் சொல்றான். சூரத்துல் அஹ்ஸாப்ல அறுபத்தி ஆறாவது அறுபத்தி ஏழாவது அறுபத்தி எட்டாவது வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார் யகூலூன யா லைத்தனா அத்அனா அல்லாஹ வ அத்அனா ரஸூலா. அன்றைய தினம் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் கருகருப்பாக ஆக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல, நரக நெருப்பிலிருந்து அப்படி புரிஞ்சு புரிஞ்சு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல, யகூலூன யா லைத்தனா அத்அனா அல்லாஹ வ அத்அனா ரஸூலா, அல்லாஹ்வையும் ரசூலை நாங்கள் பின்பற்றி இருக்க கூடாதா? அல்லாஹ் சொன்ன விஷயங்களை நாங்கள் வாழ்க்கையில் எடுத்து நடந்திருக்க கூடாதா? நபி அவர்களுடைய வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையாக நாம் அமைத்திருக்க கூடாதா? எங்க சொல்லுவான்? அங்க சொல்லுவான். ஆனால் இன்றைக்கு யாரும் உலமாக்கள் சொல்றதை கேட்கல, குர்ஆன் சொல்றதை கேட்கல, hadees சொல்றதை கேட்கல, பெரியவர்கள் சொல்றதை கேட்கல, பெற்றோர் சொல்றதை கேட்கல. அன்றைக்கு அவனே விளங்கி சொல்லுவான், மேலானவர்களே, நான் அல்லாஹ் ரசூல் சொன்னதை பார்த்து விளங்கி வாழ்ந்திருக்க கூடாதா சொல்லிட்டு கடைசியாக சொல்லக்கூடிய வார்த்தை, வகாலு ரப்பனா இன்னா அத்தஅனா சாதத்தனா வகுபரானா. யா அல்லாஹ், இன்னென்ன பெரியவர்கள் தான் என்னை வழிகெடுத்தார்கள் யா அல்லாஹ், இவன் இவன் தான் என்னை வழிகெடுத்துல கொண்டு போனான் யா அல்லாஹ், நான் நேரான வழியை செல்வதாக இருந்தாலும் இந்த பெரியவர்கள் தான் இவர்களை பார்த்து தான் நான் கெட்டு போனேன் யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்திலேயே கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த அளவுக்கு சொல்வார்கள் என்று சொன்னால், ஃபஅல்லூன சபீலா, இவர்களாகத்தான் நான் கெட்டு போனேன் யா அல்லாஹ். ரப்பனா ஆதிஹிம் துஅஃபைனி மினல் அஸாப், யா ரப்பே எங்களுக்கு தண்டனை கொடுக்கிறது இரண்டாவது பட்சம், முதல்ல எங்களை யாரு கெடுத்தானோ அவனுக்கு ரெட்டு மடங்கு ரெட்டிப்பான தண்டனைகளை அவர்களுக்கு கூடிய அல்லாஹ் என்று ஒவ்வொரு வாலி வாலிபர்களும் மஹ்ஷர்ல கதறுவார்கள், மஹ்ஷர் அல்லாஹ்விடத்துல கெஞ்சுவார்கள். அந்த அளவுக்கு அவர்களை கெடுத்தவர்களும் சேர்த்து மாட்டிக்கொள்வார்கள். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அன்பிற்கிணைந்த வாலிபர்களே, எங்களுடைய வாலிப பருவம் சரியாக அமைய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தொழுகை சரியாக இருக்குதா? சிந்தனை செய்து பாருங்கள். மேற்கொண்ட இந்த வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், முப்பத்தி மூணு வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் இன்றைக்கு ஃபஜ்ருடைய தொழுகையை நாம தொழுதிருக்கிறோம்? ஐந்து வக்து தொழுகை நாம் எத்தனை பேர் சரியான முறையில் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம்? மேலானவர்களே, இன்றைக்கு நாம செய்யக்கூடிய அமல்கள் தான் நாளைக்கு ஃபியூச்சர்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு நிரப்பமாக அமல்கள் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றார். எனவே இன்றைக்கு நாங்கள் அமல்களை விட்டுட்டோம் என்று சொன்னால், இந்த வயசுல நாங்கள் அமல்கள் செய்யல என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் மிக கிருபையுள்ள நாயன் ரஹ்மானே. மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த வாலிப பருவத்தை மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த வாலிப பருவத்திலே, எனவே இந்த காலகட்டத்தில நாம் அனைவர்களும் அல்லாஹுவுக்கு பிடித்தமானவர்களாக, அல்லாஹுவுக்கு முஹப்பத்துக்குரியவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.